Hello everyone, நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸில் present tense, past tense, continuous tense எப்படி ஈஸியாக லேர்ன் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங் grammar டாப்பிக்கை லேர்ன் பண்ணலாம் வாங்க. I eat breakfast. இதை நம்ம எப்படி தமிழில் சொல்வோம்? நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றேன். ஐ ஆம் ஈட்டிங் பிரேக்ஃபாஸ்ட். இது எப்படி சொல்லுவோம்? நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்ருக்கேன். But I have eaten breakfast அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை நம்ம எங்கே யூஸ் பண்ணுவோம்? இதுக்காக ஹாவ் கூட வேர்பு வந்திருக்கு. அதை என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். I have eaten breakfast அப்படின்னா நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டேன் அப்படின்னு அர்த்தம். அது ஒரு present perfect tense. First of all, perfect tense-னால் என்னது? ஒரு ஆக்ஷன் ஆல்ரெடி முடிஞ்சிருக்கும், பட் அது அனதர் டைமோட கனெக்ட் ஆகிருக்கும். மீன்ஸ் ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃப்யூச்சர் tense-ஓட அது கூட ஒரு கனெக்ஷன் இருக்கும். அதுதான் நம்ம பர்ஃபெக்ட் டென்ஸுன்னு சொல்லுவோம். பர்ஃபெக்ட் டென்ஸில் த்ரீ டைப்ஸ் இருக்கும். Present perfect tense, past perfect tense, அப்புறம் future perfect tense. இப்போது ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது present perfect tense. இதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னா, ஒரு சப்ஜெக்ட் இருக்கும், ஹாவ் இல்லை ஹேஸ் இருக்கும், அப்புறம் past participle means V three form இருக்கும். We three ஃபார்ம்னா for example go, went, gone. இதில் கோங்கிறது we one form, வெண்ட்டுங்கிறது we do, அப்புறம் கானுங்கிறது தான் we three form. Perfect டென்ஸில் எப்போவுமே நம்ம we three form தான் யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் ஈட், ஏட், ஈட்டன். இதில் ஈட்டன் தான் V three form. Next write, wrote, written. ரைட்டுங்கிறது we one, ரோட்டுங்கிறது we do, and then ரிட்டனுங்கிறது தான் we three form. இந்த past participle or V three ஃபார்மை பற்றி நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக லேர்ன் பண்ணுவோம். ஓகே, இப்போது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸை நம்ம எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்? ஒரு ஆக்ஷன் முடிஞ்சிருச்சு. For example, I have finished my homework. நான் என் ஹோம்ஒர்க்கை முடிச்சிட்டேன். இங்கே ஐங்கிறது சப்ஜெக்ட், ஹாவுங்கிறது ஹெல்பிங் வேர்ப். சப்ஜெக்ட் வந்து ஐ, you, we, தே வந்தால் நம்ம have use பண்ணுவோம். He, she, it வந்தால் ஹேஸ் யூஸ் பண்ணுவோம்.
அப்புறம் ஃபினிஷ்டு. ஃபினிஷ்டுங்கிறது இங்கே V three form. Finish, finished, finished, V three form use பண்ணுறோம். My homework. I have finished my homework. Next, she has gone to school. இங்கே ஷீங்கிறது சப்ஜெக்ட். ஸோ சப்ஜெக்ட் வந்து ஷீ வந்திருக்கனால நம்ம நெக்ஸ்ட்டு ஹேஸ் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் கோவோட we three form வந்து கான் டு ஸ்கூல். அவ ஸ்கூலுக்கு போயிட்டா. ஒரு ஆக்ஷன் முடிஞ்சிருச்சு, பட் அது ப்ரெசண்ட்டு கூட கனெக்ட் ஆகுது. அதனால் நம்ம present perfect tense use பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு past perfect tense அப்படின்னா என்னது, அதை எங்கெங்கே யூஸ் பண்ணுவோன்னு பார்க்கலாம். ஸோ past perfect tense-னால் ஒரு ஆக்ஷனுக்கு முன்னாடியே இன்னொரு பாஸ்ட் ஆக்ஷன் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வர்றதுக்கு முன்னாடியே அவங்க போயிட்டாங்க. They had left when I arrived. நான் வரதுக்கு அப்படிங்கிறது ஒரு ஆக்ஷன், பட் அதுக்கு முன்னாடியே they had left, அவங்க போயிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே ஒரு பாஸ்ட் ஆக்ஷன் அங்கே நடந்திருக்கு. ஓகே, இதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும்? ஒரு சப்ஜெக்ட் இருக்கும், அப்புறம் ஒரு ஹெல்பிங் வேர்ப் ஹேட் இருக்கும். Next past participle means V three verb. இதுதான் இதோட ஸ்ட்ரக்சர். இங்கே சப்ஜெக்ட் எது வந்தாலுமே, I, you, we, they, he, she, it எது வந்தாலுமே நம்ம ஹெல்பிங் வேர்டு ஹேடு மட்டும்தான் இங்கே யூஸ் பண்ணுவோம். For example, I had eaten before she arrived. அவள் வரதுக்கு முன்னாடியே நான் சாப்பிட்டேன். இங்கே ஐங்கிறது சப்ஜெக்ட், ஹேடுங்கிறது ஹெல்பிங் வேர்டு, நெக்ஸ்ட் ஈட்டனுங்கிறது வந்து V three form. So past perfect tense-னால் ஒரு ஆக்ஷனுக்கு முன்னாடியே இன்னொரு பாஸ்ட் ஆக்ஷன் இருக்கும். அதோட ஸ்ட்ரக்சர் சப்ஜெக்ட் இருக்கும், ஹெல்பிங் வேர்ப் இருக்கும், அப்புறம் we three form இருக்கும். ஸோ சப்ஜெக்ட் எது வந்தாலுமே நம்ம ஹேடு தான் யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் future perfect tense அப்படின்னா இன்னும் நடக்கலை, பட் நாளைக்கு இந்நேரம் நடந்திருக்கும் பற்றி சொல்கிறது தான் future perfect tense. அப்புறம் இதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும்? ஒரு சப்ஜெக்ட் இருக்கும், ப்ளஸ் will have இருக்கும், next past participle means V three form இருக்கும். இங்கேயும் சப்ஜெக்ட் எதுவாக இருந்தாலுமே நம்ம will have தான் யூஸ் பண்ணுவோம். வாங்க ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்க்கு கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். I will have finished my work by eight P M.
நைட்டு எட்டு மணிக்குள்ளே நான் வேலையை முடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்கிறது. இங்கே ஐங்கிறது சப்ஜெக்ட், will ஹாவ்ங்கிறது ஹெல்பிங் வேர்ப், அப்புறம் ஃபினிஷ்டுங்கிறது வந்து V three form. Next example, by tomorrow I will have finished this book. நாளைக்கு இந்நேரம் இந்த புக்கை நான் முடிச்சிருப்பேன். நடக்காத ஒரு ஆக்ஷன், பட் ஒரு பர்டிகுலர் டைமை மென்ஷன் பண்ணி அந்த ஆக்ஷன் முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் future perfect tense. Okay, grammar exercise கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். ஐ டேஷ் ப்ராக்கெட்டில் ஃபினிஷ் my lunch already. நான் என் லஞ்சை முடிச்சிட்டேன். இந்த சென்டென்ஸை பார்க்கும்போது present perfect tense மாதிரி இருக்குது. ஸோ இங்கே ஐங்கிறது சப்ஜெக்ட். ஐ சப்ஜெக்டாக இருக்கிறனால நம்ம ஹெல்பிங் வேர்பை have use பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு ஃபினிஷோட V three form finished. So the right answer is I have finished my lunch already. Next, they dash ப்ராக்கெட்டில் லீவ் பிஃபோர் we reached. இங்கே ரெண்டு ஆக்ஷன் நடந்திருக்கு. நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே அவங்க போயிட்டாங்க. ஸோ இது past perfect tense. ஸோ இங்கே சப்ஜெக்ட் வந்து தே. சப்ஜெக்ட் என்னவாக இருந்தாலும் நம்ம இங்கே ஹேடு தான் யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு ஹேடு. லீவோட past participle means V three form left. So the right answer is they had left before we reached. Next, she dash ப்ராக்கெட்டில் complete the project by next week. So இந்த சென்டென்ஸை பார்க்கும்போது இன்னும் நடக்கலை, பட் அடுத்த வாரம் நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. ஸோ அதனால் இது வந்து future perfect tense. So இங்கே சப்ஜெக்ட் வந்து she, next helping verb வந்து will have, next கம்ப்ளீட்டோட we three form வந்து completed. So the right answer is she will have completed the project by next week. அவ்வளோதாங்க Perfect tense. Okay, இது உங்கள் டேர்ன். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கொஷின்ஸ்க்கு உங்களால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியுதான்னு செக் பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதாங்க Perfect Tense. ரொம்ப ஈஸி தான். நம்ம டெய்லி லைஃப்பில் அதை ப்ராக்டிஸ் பண்ணால் இன்னும் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலி சர்க்கிளில் யார் யாரெல்லாம் இங்கிலீஷ் பேசணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நான் next free English grammar and free Jolly Phonics கிளாஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.